படம் முழுக்க கத்திக்கிட்டே இருந்தோம் லிட்டரலா. நல்லா இருந்துச்சு, அவ்வளவுதான்.
ஃபேமிலியா இருந்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸா?
நாங்க ஃபுல்லா ஃப்ரெண்ட்ஸா வந்தோம்.
செம்ம வைபா இருந்ததா?
செம்ம வைபா இருந்துச்சு. நான் தியேட்டர் நல்லா இருந்துச்சு.
நீங்க பர்சனலா எவ்வளவு என்ஜாய் பண்ணீங்க?
ரொம்பவே என்ஜாய் பண்ணேன்.
ஓகே.
படம் சூப்பரா இருக்கு ப்ரோ. யாரு நல்லா இல்லைன்னு சொல்றாங்கன்னு தெரியல ப்ரோ. படம் நல்லாவே இருக்குது. அது ஏன் நல்லா இல்லைன்னு சொல்றாங்கன்னு புரியல. அது ஏன் இவ்வளவு பாலிடிக்ஸ் பண்றாங்க இதுல போட்டுன்னு தெரியல. படம் நல்லாவே இருக்கு. அவ்வளவு என்ஜாய் பண்றாங்க உள்ள எல்லாரும். செம்மையா இருந்தது. கண்டிப்பா ஃபேமிலியா ஃப்ரெண்ட்ஸா எல்லாரும் வந்து செம்மையா ஃபன் பண்ணலாம். செம்மையா பண்ணிருக்காங்க. நல்லா.
ஃபர்ஸ்ட் நாளே ஏகப்பட்ட நெகட்டிவ்.
அது ஏன் நெகட்டிவ்னே தெரியல. ஏன் இவ்வளவு நெகட்டிவ் இந்த படத்துக்குன்னே தெரியல. அது நமக்கு என்ன நம்ம சொல்ல வேணும், அதான் நமக்கே தெரியும். அது எதுக்கு சொல்லிக்கிட்டு. படம் நல்லாவே இருக்கு. நீ உள்ள வந்து பாருங்க, அவ்வளவு என்ஜாய் பண்றாங்க எல்லாருமே. தேவையில்லாம எதுக்கு இப்படி ஒரு படத்தை ஸ்பாயில் பண்ணணும்
வயசு ஒரு ஐம்பது வருஷம் சினிமா கேரியர்
பண்றாரு? ஏன் இப்படி ஸ்பாயில் பண்ணணும்? எவ்வளவு ஒர்க் பண்ணிருப்பாங்க, எத்தனை பேர் ஒர்க் பண்ணிருக்காங்க, வச்சிருக்காங்க. இப்ப அவங்களோட இதெல்லாம் ஸ்பாயில் பண்ற மாதிரி தானே இது. நல்ல படத்தை ஸ்பாயில் பண்ணக்கூடாது.
நாள் கூட்டம் குறையவே இல்லை.
குறையவே இல்லை பாருங்க. ஃபுல்லு இடமே இல்லை. ஃபுல்லு ஹவுஸ் ஃபுல்லு. செம்ம மூவி. எல்லாருமே அவ்வளவு என்ஜாய் பண்ணி பாக்குறாங்க. ஒரு படத்தை வந்து ஒருத்தவங்களோட உழைப்புல தேவையில்லாம நம்ம மண்ணள்ளி போடுற மாதிரி இல்லையா? அது நல்ல படத்தை கெடுக்க கூடாது. நல்ல படத்தெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுவோம்ல. நல்லாவே இருக்கு படம். Thanks. இப்போ எல்லாம் ஃபேமிலி தான் வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாருமே செம்மையா என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலி எல்லாம் மஸ்டா என்ஜாய் பண்ணலாம். ஆனா ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து வந்தா இன்னும் செம்மையா இருக்கும். Thanks.
அப்படிலாம் இல்லை.
முழு சட்டை மாறனு
அந்த அவன் ஒரு கடைக்காரன் புல் சட்டை மாறினா அந்த அவன் பேர் என்ன பிரசாந்த், பிரசாந்த் கிருஷ்ணன், அவன்லாம் ஒரு ஆள். அவன்
அவன் தக் லைஃப் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
அவன்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க. அவனுக்குலாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவனை யூடியூப்ல உட்காந்து என்ன உழைப்பு நிற்பானுங்க. நீங்கள் தைரியமாக போடுங்க, இது ஒரு பிரச்சனையும் கிடையாது. படம் இன்ச் பை இன்ச்சு சீட்டில் உட்காந்து ஏஞ்சிக்கவே இல்லை யாருமே. நான் படம் ஃபுல்லாக தான் பார்த்து உட்காந்து பார்த்தேன். யாரும் சீட்டு விட்டு வெளியிலே வரல. எல்லாம் சீட்லேயே அழகாக உட்காந்து படத்தை பார்க்குறாங்க. ஒரு செகண்ட் கூட ஏஞ்சி போல. அந்த இன்டர்வல் விட்டு பிறகு தான் போகிறாங்க. மற்றபடி எல்லாம் சீட்லேயே தான் படத்தை பார்த்தாங்க. போர் அடிச்சுன்னு யாரும் ஏஞ்சே போகல. இதுக்கு மேலே என்ன வேணும் தலைவருக்கு?
சாங்லாம் எப்படி என்ஜாய் பண்றாங்க?
சாங்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. தேட்டரே அமங்கலம் பண்ணி தான் பார்த்தாங்க. இங்கே அஞ்சாவது கூட படத்தை நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இது பண்ணி பார்த்தாங்க.
படம் நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
தலைவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு? ஏகப்பட்ட நெகட்டிவ் சொல்லியிருந்தாங்க. படம் எப்படி?
இல்ல, படம் நல்லா தான் இருக்கு. ஸோ சூப்பர் தான்.
தலைவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு? எழுபத்தஞ்சு வயசு, ஐம்பது வருஷம் சினிமா கேரியர்.
அவர் வயசுலாம் சொல்ல முடியாது ப்ரோ. அவர் எப்பவுமே மாஸ் தான், சரிங்களா? படம் சூப்பரா இருக்கு.
ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ஒத்து வருதுங்களா இந்த வயசு இந்த வயசுல?
அதான் சொல்றேன்ல, அவருக்கு வயசுலாம் கிடையாதுங்க. அவர் எப்பவுமே அவர் மாஸ் தாங்க. அவர் மட்டும்தாங்க மாசு. செம்மையா இருக்குங்க. இதுக்கப்புறமா அவர் பண்ணாருன்னா அவர் தான் மாசு.
வந்துருக்கீங்க, ஏன் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க? ஃபேமிலியா வந்துருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குங்களா?
ஆமா.
என்ஜாய் பண்ணலாம்.
ஆ, என்ஜாய் பண்ணலாம்.
எப்படி ஃபேமிலியா பிடிச்சிருக்குங்களா?
சொல்லு. பிடிச்சிதா?
பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு படம்.
சார் படம் ஓகேவா?
ஆ படம் செம்மையா இருக்கு. பார்க்கலாம்.
இந்த வயசுல எப்படி சார் நடிச்சிருக்காரு?
சூப்பராக இருந்துச்சு தலைவர். ஆ ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு படம்.
சிஸ்டர், ஆக்டிங் பத்தி ஒரு
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்குங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க.
மியூசிக் எப்படிமா இருக்கு? அனிருத்?
சூப்பர், செம்மையா இருக்கு.
ஓவராலா
Nine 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 தலை.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் சார், எந்த குறையும் இல்லை சார். ஃபர்ஸ்ட் கிளாஸ் நடிச்சு இந்த ஏஜ்ல அவர் இப்படி நடிக்கிறது வந்து காட்ஸ் கிஃப்ட். நிஜமா பாபா நம்ம இதுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா சூப்பரா இருந்துச்சு. இல்ல அப்படிலாம் எதுவும் கிடையாது, நெகட்டிவ் ரோல்லாம் கிடையாது, நல்லா தான் இருக்கு, பாசிட்டிவா தான் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸை பத்தி நல்லா இது பண்ணியிருக்காங்க. Thanks. ஆ பிடிச்சிருக்கு.
நல்லா இருந்துச்சு, உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. தலைவரோட ஆக்டிங்காக அந்த படத்தை பார்க்கலாம். ஆ, தலைவர் ஃபுல் எஃபோர்ட் போட்டு அந்த ஏஜ்ல அவர் அதை தாண்டி நடிச்சிட்டாரு, அது ரொம்ப சந்தோஷம். அவர் பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருந்துச்சு. அவருக்காக தான் இந்த மூவி பார்க்கலாம், அவருக்காக தலைவருக்காக பார்க்கலாம்.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கு.
இன்னொரு பாட்சா பார்த்த மாதிரி இருக்கு.
நல்லா இருந்தா?
நல்லா இருக்கு.
Rajini ஆக்டிங்லாம் எப்படி?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம்
நல்லா இருக்கு, சூப்பரா.
ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருந்தது.
ஃபேமிலியா பார்க்கலாம், என்ஜாய்
என்ஜாய் பண்ணலாம்.
Thanks.
Obviously வந்து பெரிய லெஜண்ட்ஸ் நிறைய ரெண்டு பேர் இருக்காங்க. உபேந்திரா இருக்காரு, அப்புறம் வந்து நாகார்ஜுன் இருக்காங்க. இவங்க இவ்வளோ இவங்கள தாண்டி வந்து ஷோபின் எல்லாரும் தூக்கி சாப்பிட்டாப்புல. ஏன்னா அவரு ஒரு மூணு நாலு வரை வெரைட்டிஸ்ல கொடுக்குறாரு ஆக்டிங் இந்த படத்துல. அதுதான் சர்ப்ரைசிங்கா இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு திடீர்னு ஒரு ஒரு கேரக்டர் வருது, ப்ரெடிக்டபிளே இல்லை, அதை வந்து கரெக்டாக ஹோல்ட் பண்ணிட்டார், அவர் ஸ்கோர் பண்ணிட்டார். இந்த படத்தை நல்லா யூஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். எல்லாரும் வந்து தலைவர் படம் நடிக்கிறதுக்கு ஆசை எல்லாம் சொல்லலாம். இது இது லாஸ்ட் படத்துல ஃபகத்து கூட நடிச்சாரு. பட் இந்த அளவுக்கு அவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாரா நம்மளுக்கு தெரியல. ஆனா இந்த படத்துல வந்து பயங்கரமா பண்ணிட்டாங்க. ஜெயிலர்லேயே கூட அது அவர் வில்லன் வருவார்ல, அவரை விட இது இவரு அவர் மேல நிறைய ஹோப் வச்சு படம் பார்த்தோம். இவர் எந்த ஹோப்புமே இல்லை. இவரு அதுக்கு முன்னாடி மஞ்சுமல் பாய்ஸ் படம் இருக்கார். நான் நிறைய மலையாள மூவிஸ் பார்த்துருக்கேன், ஆனா நல்லா இருக்கும். ஆனா இதுல செம்மையா பண்ணிட்டாப்புல, சான்ஸே இல்லை. ஆஸ் யூஷுவல் இவரு உபேந்திரா உபேந்திராலாம் ஒரு ட்வின்ஸ் மாதிரியே இருந்தார் Rajini க்கு. அது அதெல்லாம் நல்லா இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் மேபி நம்மளுக்கு என்னன்னா அவ்வளோ பேர் ஸ்டார்ஸ் கொண்டு வராங்கன்னா எல்லாருக்கும் எந்த இதுவும் அதே தான், இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா நம்ம லியோல வந்து எப்படி அர்ஜுன் தாஸ் அர்ஜுனை வந்து சொன்னாங்களோ அது மாதிரி ஸ்ருதிஹாசன் நல்லா ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த படத்துல வந்து நல்ல கேரக்டர் கொடுத்து அந்த ஃப்ளோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் அது மேபி இது ட்ரீமா கூட இருந்திருக்கலாம் அவங்களுக்கு, சூப்பர் ஸ்டார் படத்துல நடிக்கிறது, அதுவும் அந்த அவருக்கு அந்த மாதிரி இருக்கிறதுன்றது வந்து நல்ல விஷயம் தானே. பார்க்கறதுக்கு வந்து பிஹைண்ட் the scenes பார்க்கும்போது வந்து கமல் சார் பொண்ணு Rajini கூட நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. டைலாக்குமே நல்லா சிங்க் ஆச்சு.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
நாகார்ஜுனா பத்தி சொல்லுங்க. நாகார்ஜுனா
நாகார்ஜுனா அவரு இதுக்கு முன்னாடி நம்ம வந்து குபேரன்ல பார்த்தோம்.
இந்த தமிழ் படத்துலன்னு பார்க்கும்போது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து நார்மலா தான் இருந்துச்சு. ஆனா இதுல வந்து சூப்பரா இருக்காரு. அந்த ரட்சகன் அந்த ஃபங்க்கு, அவரோட ஸ்டைலு, அப்படி நிக்கிறது போஸு எல்லாமே நல்லா இருக்கு. அவ்வளோ சூப்பரா இருக்காரு அவரு. நான் அவ்வளோவா நம்ம அதிகமா பார்த்தது இல்லை, ரட்சகன்ல பார்த்தோம். அதுக்கப்புறம் மேபி அது பெருசா தெலுங்கு படம் பார்க்காதனால இந்த படத்துல ரொம்ப நல்லா இருக்கு. உபேந்திரா வந்து அதான் சொன்னேன், சூப்பர் ஸ்டாரோட ஒரு டூப் மாதிரி இருக்காரு அவரு. அப்படியே அவர் நிக்கிறது, அவர் கூட ஃபைட் பண்றதுலாம் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இது இந்த படம் ஆக்சுவலி நம்ம இந்த அவர் இருக்கிற நேரத்துல நம்மலாம் இப்போ தியேட்டர்ல வந்து படம் பார்க்கறதுன்றது நம்மளுக்கு வந்து ஒரு கொடுத்து வச்ச ஒரு மூமெண்ட் தான். ஆனா வந்து இந்த ஏஜ்ல வந்து வேர்ல்ட் லெவல்ல இருக்காங்களான்னு தெரியல எனக்கு. ஒரு ஹீரோவா இது ஸ்வாகா இருக்கிறது வந்து தலைவர் மட்டும்தான். அவருக்கு ஈக்குவல் இதுக்கப்புறம் பிறந்து வர முடியுமான்னு கூட தெரியாது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்தாலும் காப்பின்னு தான் சொல்லுவாங்க, ஒரிஜினல் ஒரிஜினல் தான். நான் சின்ன வயசுல இருந்து எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க, எல்லாருமே காப்பி தானே. நான் ஓ இப்போ நான் எம்ஜிஆரே பார்த்தது இல்லை, நான் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், அவங்களுடைய ரசிகர்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் எம்ஜிஆரே பார்த்தது இல்லை. ஆனா இப்போ அதுக்கப்புறம் இப்போ Rajini ன்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு லெஜெண்ட் இருக்காரு. அந்த டைம்ல வந்து நம்ம எல்லாம் படத்தை தேட்டர் வந்து படம் பார்க்குறோம்ல, அதுதானே மெயின். நம்ம அதுக்காக அதுக்கே நம்ம படம் பார்க்கலாம். அது இல்லாம ரீசெண்டா வந்து Rajini படத்துல வந்து இதுல ஸ்டைல் சூப்பரா இருக்கு. அவர் ஹேர் ஸ்டைல் இருந்து, அவர் காஸ்டியூம்ல இருந்து, அவர் நடக்கிறது பாக்குறது எல்லாமே சூப்பரா இருக்கு. ரசிச்சு செதுக்கி இருக்காங்க அந்த படத்துல. ஆனா அந்த அது இதெல்லாம் பார்த்துட்டு ஆக்டி ஆக்ஷன்ஸும் நல்லா இருக்கு. ஆக்டிங் ஆப்வியஸ்லி ஆக்ஷன் ஆக்டிங் வந்து நல்லா இருக்கு. ஸ்டண்ட் சூப்பரா பண்ணியிருக்காங்க. நல்ல அவருக்கு வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லா இருக்கு. அவருக்கு ஏற்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. டே கோரியோகிராஃபி சூப்பருங்க படத்துல, ரசிக்கிற மாதிரி இருக்கு படம். ஏதோ ஒன்று டான்ஸ் ஆடுறது அது இதெல்லாம் இல்லாம படத்துல பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ளசண்டா இருக்கு. அது நல்லா பண்ணியிருக்காங்க. சின்ன சினிமாட்டோகிராஃபி நைஸ், சூப்பர். இது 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 இல்லை இது இல்லாம வந்து ஏஐ பண்ணியிருக்காங்க படத்துல. அந்த Rajini யோட வாய்ஸும் சத்யராஜ் வாய்ஸும் வாய்ஸை வந்து ஏஐல அந்த அவர் சின்ன வயசுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது நல்லா தெரியுது. அது நல்லா மெனக்கட்டிருக்காங்க. அப்புறம் ஸ்பிளாஷ்பேக் போர்ஷனு, டிஏஜிங்கு அதெல்லாம் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. அதெல்லாமே நல்லா இருக்கு. அப்புறம் அமீர் கான் வர போர்ஷனும் நல்லா இருக்கு. அது வந்து ரொம்ப நம்ம ரோ ரோலெக்ஸ் மாதிரி யோசிச்சோம். ஆனா ரோலெக்ஸ் மாதிரி இது பண்ணல, இது கொஞ்சம் சி லிட்டில் ஃபனியா பண்ணியிருந்திருக்காங்க. அது நல்லா தான் இருக்கு. அந்த கேரக்டர் அவ்வளவுதான். இது மேபி இது வந்து ஆஹ் தலைவர் வந்து அடுத்த படம் நடிக்கதா ஒத்துக்கிட்டா மேபி இது எல்சியூல கொண்டு வரதா ஒரு பிளான்ல மேபி இருக்கலாம். அது நல்லா இருக்கா, அவ்வளவுதான்.